ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. டபிள்யூ பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறமா சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணுற ஷோ தான் Saturday night main event. So Sony sports கிட்ட மீண்டும் டபிள்யூ போனதுக்கப்புறமா நடத்துகிற ஃபஸ்ட்டு ஷோ இதை இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் டபிள்யூ வந்து என்னென்ன மேட்செல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, யாரெல்லாம் வெற்றி பெற போகிறா அண்ட் match card ப்ரெடிக்ஷனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை நீங்கள் மறக்காமல் சோனி லிவ்வில் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி அமெரிக்காவில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம நவம்பர் ரெண்டாம் தேதி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் வந்து லைவாக போடுறாங்க. இது நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா எஸ், இதை நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க முடியாது. இதை நீங்கள் வந்து ஒன்லி டிவியில் தான் பார்க்க முடியும். அண்ட் டபிள்யூடிய யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை லைவாக போட்டுட்டு இருந்தாங்க, அதையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் இதை டிவியில் மட்டுமே பார்த்தாக முடியும். சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் காலையில் அஞ்சு முப்பது மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை போடுறாங்க. சரி, இப்போது match கார்டை பற்றி பார்க்கலாமா? First match intercontinental championship match. Dominik Mysterio தன்னுடைய மென்ஸுக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பெண்டாவிடவும் ரூசேவிடவும் டிஃபெண்ட் பண்ணுறாரு. ஆக்சுவலி டபிள்யூல ரூசே வந்ததுக்கப்புறமா ஒரு இரண்டு முறை இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோதிட்டார். ஆனால் தோற்று போயிட்டே தான் இருந்தார். இப்போது அகெயின் பார்த்தீங்கன்னா மோதுறாரு. இது அவருடைய மூணாவது தடவை. இந்த தடவையாவது சாம்பியன் ஆகிறான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறி. சரி, அதே டைம் நம்ம இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெண்டாவை பார்த்தோன்னா பெண்டா இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டாமினேட்டாக இருக்கார். ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் கிடைக்கவும் செஞ்சுருக்குது. ஸோ பெண்டா சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தான். பெண்டா கண்டிப்பாக ஒரு நாள் சாம்பியன் ஆவார். ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லை. சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்டா வந்து நியூ சாம்பியன் ஆவார். ஆனால் இப்போ டாமினிக் மிஸ்டீரியோ பொறுத்த வரைக்கும் ஒரு டாமினேட்டான யாராவாக இருக்காருங்க. இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பையும் சரி, அதே மாதிரி ட்ரிபிள் மெகா சாம்பியன்ஷிப்பும் சரி, அட் அ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையுமே ஒரு மெகா சாம்பியனாக இருக்கார். டாமினிக் மிஸ்டீரியோ இப்போதைக்கு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. ஸோ டாமினிக் மிஸ்டீரியோவே அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரூசேவோ பெண்டாவோ வின் பண்ணுறது மேட்டர் இல்லை. டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு நல்ல பிஸ்னஸ் இங்கே கொண்டு போகணுன்னா அவர் ஒரு நல்ல சாம்பியன் ஆகணும். அடுத்தடுத்த கட்டத்தில் புதிய சாம்பியன்ஷிப்லாம் அவருக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரீஸில் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஜான்சனாக்கும் இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க.
ஆக்சுவலி பென்டா கூடயும் வைக்கலாம், ரூசே கூடயும் வைக்கலாம். ஆனால் டாமினிக் கூட கெரியரில் john cena கூட மோதுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவர் மோதுனதில்லை. அவருடைய டைட்டிலையும் john cena மாதிரியான ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் கிட்ட தோத்தா அது ஒருத்தான ஒரு தோல்வியாக இருக்கும். ஸோ டபிள்யூ அதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு டாமினிக் மிஸ்டீரியோ தோக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. ஸோ இந்த மேட்சுடைய வெற்றியாளராக என்னை பொறுத்த வரைக்கும் டாமினிக் மிஸ்டீரியோ அகெயின் அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணுவார். அதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக எல் கிராண்டே அமெரிக்கானஸ் வரலாம். ஜட்ஜ்மெண்ட்டை ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். படம்னா ஹெல்ப் பண்ணால் வரலாம். ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டுடைய டாக் டீம் சாம்பியன்ஷிப் இழக்க காரணம் கண்டிப்பாக அது நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ தான். அதே நேரத்தில் எல் கிராண்டே அமெரிக்கானஸ் இருக்காங்கல்ல, அவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ டாமினிக்கு சப்போர்ட்டிங்காக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூணு பேரும் ஹெல்ப் பண்ணால் அகெயின் டாமினிக் மிஸ்டீரியோ அவருடைய சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எல் கிராண்டோனுடைய ஹெல்ப்பின் மூலியமாக கூட டாமினிக் வந்து அவருடைய டைட்டில் அகெயின் ரீட்டைன் பண்ணலாம். ஸோ அடுத்த match women's championship match. Actually இந்த Saturday night main பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற அனைத்துமே ஒரு சாம்பியன்ஷிப் மேட்ச். உமன்ஸுக்கான இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஜேர்கார்களுக்கும் டிஃபினிக்கும் பார்த்தீங்கன்னா ஏஎஸ்பியிலேருந்து இசட் வரைக்கும் அத்தனை பேப்பர் யூஸ்லேயும் அத்தனை ஸ்மாக்டவுன்லேயும் மேட்ச் நடந்துருச்சு. இவங்களுக்குள்ள மெனி டைம் இந்த உமன்ஸ்க்கான டைட்டில் மேட்ச் நடந்துருச்சு. ஸோ இவங்களுக்குள்ளே நடக்கிற மீண்டும் ஒரு யுத்த பேர். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஜேர்கார்கள் வந்து ஒரு ஃபேஸ் தானாக தான் மோதிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை ஒரு ஹீல் கேரக்டரை கையில் அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. ஜேர்கார்களுடைய டேர்னிங் டைம். ஏன்னா ஜேர்கார்கள் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஹீல் கேரக்டர் நல்லாவே பண்ணுவாங்க, அது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஏடபிள்யூல நல்லா பண்ணி தான் பிடபிள்யூடைய பெஸ்ட்டு உமன் ரெஸ்லர் அப்படிங்கிற பேர் வாங்கியிருக்கிறாங்க. அது டபிள்யூ வந்ததுக்கப்புறமா அவங்களை ப்ரூஃப் பண்ணதுக்காக எந்த ஒரு ஐடென்டிட்டி டபிள்யூயும் கொடுக்கல, அவங்களும் பெருசாக பர்ஃபார்மன்ஸும் பண்ணலை. இப்போ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி அவங்க வந்து தான் யார் அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் என்னை பொறுத்த வரைக்கும் ஜேட் கார்கில் பக்கம் டபிள்யூ போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஜேட் கார்கில் சாம்பியன் ஆக்கலாம், ரெசல்மேனியாவில் ஜேட் கார்கிலுக்கும் பியாங்கா பிளருக்கும் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச்லாம் நடத்தலாம். அண்ட் ஜேட் கார்கில் இப்போ சமீபத்தில் ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஏடபிள்யூலேருந்து வந்த எல்லா ரெஸ்லருக்குமே ஒரு வாய்ப்பை கொடுத்து சாம்பியன் ஆக்கின டபிள்யூ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டுக்காத ஒரு லிஸ்ட்டில் இருக்கிறது அப்படின்னா அது கண்டிப்பாக ஜேட் கார்கில். ஸோ அவங்கள கண்டுக்கிட்டு இந்த பேப்பரில் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்கள சாம்பியன் ஆக்குனா உண்மையிலேயே நல்லா தான் இருக்கும். ஸோ ஜேட் கார்கில் சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அண்ட் என்னுடைய ரிசல்ட்டையும் நான் தான் சொல்கிறேன், இந்த முறை டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் பக்கம் போக வாய்ப்பு இருக்குதுன்னு. ஏன் இதில் டிஸ்குவாலிஃபை பண்ணிவிட்டு அடுத்ததை மீண்டும் கொண்டு போகலாம்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்து சர்வைவர் சீரீஸ் அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி பேப்பரே கிடையாது. ஸோ அப்போ டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா ராயல் ரம்போ வந்துடும் ஜனவரி எண்டிங்கு. அப்படி பார்க்கும்போது நிறைய நாட்கள் இருக்குது. ஸோ அதனால் இப்போவே ஜேட் கார்கில் சாம்பியன் ஆக்குவான்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த match C M Punk versus Jey உசோக்கான வேக்கண்டாக கிடக்கிற world heavy weight championship match.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, வேக்கண்டாக கிடக்கிற heavy weight championship match. Roman ரெயின்ஸை நீங்கள் ஒருவேளை Saturday night main ஈவெண்ட்டில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பேப்பரில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதில் Roman Reigns ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் ஜிம்மி ஊசோ இன்வால்மெண்ட்டும் இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா Roman Reigns, Jimmy Uso, Jey Uso இவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. மேபி ஜே ஊசோ பக்கம் டபிள்யூ வந்து டைட்டில் போக வைக்கிறாங்கன்னா ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இன்வால்மெண்ட் ஆகலாம். ஜே ஊசோ தோக்கிறதுக்கும் இவங்க ரெண்டு பேரும் இன்வால்மெண்ட் ஆகலாம். ஸோ இவங்கள நம்ம ஒரு மிகப்பெரிய ஹிண்டிங்காக இந்த மேட்ச்சில் வச்சுக்கலாம். சரி, இந்த ரெண்டு பேரில் யார் வெற்றி பெறுவா? ரெண்டு பேர் பக்கமுமே வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது தராசில் அளவாக இருக்கிற கற்கள் மாதிரி ரெண்டு பக்கமும் சாயாமல் நேர்கோட்டில் நிற்குது. இந்த ரெண்டு பேருக்குமே இந்த சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. Roman Reigns, Jey Uso, Jimmy Uso இந்த ஸ்டோரி லைனை தாண்டி நாலாவதாக ஒருத்தர் இருக்காருன்னா அது நம்ம cm punk. பொதுவாகவே டபிள்யூ பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதியுமே நிறைவேற்றிட்டாங்க. பட் அந்த ஹெவி வெயிட் சாம்பியன் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் தடுமாறிட்டே இருக்கிறாங்க. இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமில் சாம்பியன் ஆனார். பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸ்டோரிக்கு முக்கியமாக வந்து இப்போ சிஎம் பங்குக்கும் seth Rollins க்கும் இருக்குது. seth Rollins ஓட கேஷிங் cm punk champion ஆனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டைட்டில் ரேஞ்சினை ரொம்பவே குறுகிய காலத்தில் அவர் தோக்கிற மாதிரி காட்டி அவரை தோக்க வச்சுட்டாங்க. இப்போ அவருக்கு மீண்டும் கிடைக்கிற ஒரு title opportunity. So C M Punk சாம்பியனாக வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஜே ஊசோ சாம்பியன் ஆனால் ரெசில்மேனியாவில் Roman Reigns கூடயும் ஜிம்மி ஊசோ கூடயும் ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக ஒரு ஃபியூடு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லிட்டு எந்த பக்கம்னாலும் சாதகம் ஒரே மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் வெற்றியாளர் அப்படிங்கிறத ஒருத்தர் தான் சொல்ல முடியும். எனக்கு என்னமோ இந்த மேட்ச்சில் டபிள்யூ வந்து cm punk பக்கம் போவார் அப்படின்னு நினைக்கிறேன். cm punk வந்து அகெயின் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபைனலாக நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். So Drew McIntyre versus Cody Rhodes ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு சாப்டர் பல சாப்டர் இவங்களுக்கு நடந்துருச்சு. ஸோ மீண்டும் ஒருக்கா டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை நடத்துகிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த முறையாவது drew McIntyre பக்கம் வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரில. drew McIntyre பக்கம் போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் டபிள்யூ போவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை இப்போ சமீபத்தில் wrestlemania promo, future என்வல் என்வல்டர் wrestling show எல்லாத்துலேயுமே முதன்மையான ஆன ஒரு பெரிய ஆளாகவே பார்த்தீங்கன்னா காட்டுறது நம்ம கோடி ரோட்ஸை தான். அப்படிப்பட்ட நேரத்தில் கோடி ரோட்ஸை இப்போ தோக்க வைப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. அண்ட் drew McIntyre சாம்பியன் ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன் ஒரு சூப்பரான செக்மெண்ட்டாக இருக்கும், மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பும் கிடைக்கும். ஆனால் இந்த டைமில் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ எனக்கு என்னமோ கோடி ரோட்ஸை அகெயின் அவருடைய டைட்டிலை ரீட்டைன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ drew McIntyre பக்கமும் சான்ஸ் இருந்தாலும் அதிகபட்சமாக கோடி ரோட்ஸே டைட்டில் ரீட்டைன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ப்ரெடிஷன் மட்டும்தான். உங்களோட ப்ரெடிஷன் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் வரவேற்கப்படுகிறது. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.